உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் Bavani Sanmugam யாழ்ப்பாணத்திலிருந்து. நாளைக்கு தீபாவளி. இன்றைக்கு வெடிக்கொளுத்த வழிகட்டினோம் எங்களுடைய ஆக்கள். ஏன் வெடிக்கொளுத்தினோம்னு சொல்லி சொன்னால், நரகாசுரனை அழித்த நாளாம். ஒரு நரகாசுரனைத்தான் அழிச்சிருக்கணும். இப்போ எத்தனை வருஷத்துக்கு முதல்? பத்தாயிரம். ஓ, இப்போ பத்தாயிரம் வருஷத்துக்கு பிறகு இந்த உலகத்தில் எந்த அநீதியும் நடக்கலையோ? வெடி கொளுத்துறதுக்கும் தீபாவளி கொண்டாடுறதுக்கும் யாருக்கு தகுதி இருக்குது? அதை விட எங்கட ராவணேஸ்வரனை தான் இவியல் நரகாசுரன் என்று சொல்லி கொண்டாடினோம், அசுரன் என்று சொல்லி. யார்? ஈழத்தமிழர். சிங்கள மக்கள் கொண்டாடினோமா ராவணன் அசுரன் என்று சொல்லி? இல்லையே. அப்போ இந்த தமிழாக்களுக்கு வரலாறு தெரியாது, தாங்கள் யார் என்ற வரலாறு அவைக்கு தெரியாது. இவை வந்து தாங்கள் ராமர் பரம்பரை என்று சொல்லி கொண்டு நினைச்சு கொண்டு தான் இதெல்லாம் செய்யணும், இந்த கலாச்சார விளையாட்டுகள் எல்லாம். அப்போ இப்போ நாங்கள் வருவோம். இப்போ ஈழத்தமிழர் வந்து ஒரு கொஞ்சம் பேர், அவை பல்கி பெருகையில் வெளியே. நாங்கள் வந்து ராவணன் பரம்பரை என்று சொல்கிறதுக்கு எங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொன்னால், நாங்கள் சிவனை முழுமுதற் கடவுளை, ஈழ சைவர்கள் வந்து முழுமுதற் கடவுளாகிய சிவனை நேரடியாக வழிபடுற ஆட்கள். அது மற்ற மதத்தினர் வேறு பேர் கொண்டு தங்களுடைய தகப்பனை சொன்னாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தகப்பன் என்ற ஒரு ஆளை அவையும் வழிபட்டு கொண்டு தான் இருக்கணும். அதே போல தான் எங்களுக்கும் வந்து அம்மன், பிள்ளையார், முருகன், வைரவர், காளி என்று பல தெய்வங்கள் இருந்தாலும் எங்களுடைய முழு முதற் கடவுள் சிவன். அப்போ இந்த சிவனை நேரடியாக வழிபடுறது சிவன்ற பக்தன் யாருன்னு சொல்லி சொன்னால் ராவணன், சிவபக்தன். அந்த ராவணனுக்கு வடிகொளுத்தி கொண்டாடுறோம் நாங்கள். யாரோ சொல்லிட்டான், பிராமணன் வந்து சொல்லிட்டான். இப்போ ராமன் ஒரு பிராமணன் வந்து சொல்லிட்டான்ன்றதுக்காக நாங்கள் கொண்டாடுறோம். அப்போ ராவணன் விகாரம் என்று சொன்னால் காமங்கோபம் பேராசை அகங்காரம் பற்று என்று சொல்லி இந்தியர்களை சொல்லி நம்ம அங்கே தான் அந்த ஞான வகுப்புகள் எல்லாம் நடக்குது. எங்களுடைய தமிழாக்களுக்கு இதை பற்றி தெரியாது. அவைக்கு அந்த விகாரங்கள் என்றாலே என்னென்னு சொல்லி தெரியாது. இந்த காமம் தான் பொல்லாதது. அதுதான் சிவபக்தனாக இருந்த ராவணன் வந்து சீதை மேலே கண் வச்சு ரா சீதையை கடத்தினவன் என்று சொல்லியெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம் தானே. அப்போ இந்த ராவணன் பரம்பரை பல்கி பெருகையில் இன்றைக்கு நாங்கள் சிங்கள மக்களுடைய தோட்டு போனதுக்கு காரணம் பல்கி பெருகாதது. அப்படி இருக்கைக்குள்ள இந்த இலங்கையை வந்து இந்தியாவுக்கு ஒதுங்கி ஒதுங்கி பதுங்கி பதுங்கி வாழ்ந்து இயலாது. அப்போ இந்த பல்கி பெருகி போய் கிடக்கிற இந்தியா வந்து யாரால பெருகினது? ராவணனால தானே பெருகினது. அப்படியா? ராமனால தானே பெருகினது. அப்போ இதில் விகாரம் யாருக்கு இருக்குது? ராவணனுக்கோ ராமனுக்கோ? சிவ பக்தர்களுக்கு வந்து ஒரு நாளும் விகாரம் அதிகரிக்காது. அவ சிவனை வழிபட வழிபட அவேண்ட நிலை ஞான நிலையில வரும். கோபம், பேராசை, அகங்காரம், பற்று எல்லாத்தையும் துறக்க துறக்க அவைகள் வந்து ஒரு ஞான நிலைக்கு வருவினமே ஒழிய அவைகளுக்குள்ள விகாரம் பூந்து ஆட்டி இந்த உலகத்தை எல்லாம் ஆட்டி படைச்சு பல்கி பெருகி பேராசை பிடிச்சி எல்லாம் எனக்குத்தான் வேணும் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளாது. அப்போ இதே விளங்கையில் எங்களோட தமிழாக்களுக்கு.
வரலாறுகளை தெரியாத மனிதன், மற்றவன் சொல்கிறது எல்லாத்தையும் செய்தே இன்பங்காண்ற மனிதன் ஒரு நாளும் தானும் வாழ மாட்டான், அழிஞ்சு தான் போவான். அது எங்கட தமிழாக்கள் வடிவாக செய்து கொண்டிருக்கணும். இதுக்கு யாரும் பாத்திரவாளி இல்லை, அவங்களுடைய கர்மா. விளங்குதா? இன்றைக்கு என்ன நடக்கும்னு தெரியாத நிலை தான் இருக்குது. ஏனென்றால் சொந்த புத்தியை இயங்க செய்கிறதுக்கு இந்த விகாரங்களை கைவிடணும். அந்த விகாரத்தை கைவிட்ட ஆள் தான் ராவணன். அதால தான் அவர் சிவபக்தன். விகாரத்தை கைவிடாத யாருமே வந்து சிவபக்தர்கள் ஆக முடியாது. அப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர மற்ற இடங்கள்ல ஒரு இடங்கள்லையும் சிவபெருமானை வழிபடுறதே இல்லை. அவன் வந்து வேறு ஒரு பேரை சொல்லி வழிபடினோம், கண்ணனை ராமரை அப்படி வழிபடினோம். அப்போ அது ஓகே. சிவனை நேரடியாக முழுமுதற் கடவுளை நேரடியாக வழி வழிபடாதவைகளுக்கு வந்து விகாரம் அதிக்கிற அதிகரிக்கிறது ஓகே. அதில் தான் இந்த சனமும் வந்து பல்கி பெருகும். பேராசை பிடிக்க மனிதனுக்குள்ள இந்த ஆப்பிள் சாப்பிட்டதாலே அவனுக்குள்ள குணம் மாறுது. இன்றைக்கு கஞ்சா போதை அடித்த உடனே அவனுக்குள்ள குணம் மாறி அவன் என்ன செய்கிறன்னு தெரியாமல் செய்கிற மாதிரி தான் அது இருக்கும். ஆனால் நாங்கள் இதை புரிஞ்சு கொள்ளாமல் யாரோ சொல்கிறான் நாங்கள் செய்கிறோம். வாரவன் எல்லாம் சொல்கிறான், அமெரிக்கன் சொல்கிறான், இந்தியன் சொல்கிறான், சைனா சொல்கிறான், ரஷ்யா சொல்கிறான், இஸ்ரேல்காரன் சொல்கிறான், சவுதிக்காரன் சொல்கிறான்னு செய்து கொண்டிருக்கிறதால் பெரிய ஒரு வேடிக்கை. இதைத்தான் நாளைக்கு தீபாவளி வெடி கொளுத்தினம் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். கதைப்போம்.